விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத பலன் தானங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் எந்த நாளில் பிறக்கப்படுது, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கப்படுது, எந்த ராசியில் பிறக்கப்படுதுன்ற விவரம் இதுக்கு முன்னுக்கு நம்ம பார்த்தோம். அந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் என்ன, அதுதான் நமக்கு தேவை. விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வா. விருச்சிக ராசியாதிபதி செவ்வா விருச்சிக ராசிக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். அருமையான தருணம் இது. செவ்வாவுக்கு இந்த மாதத்துல பயிற்சி கிடையாது. நீண்ட நாள் செவ்வா வக்கரத்தில் இருந்தார். அற்புதமான இடத்துல இப்ப வந்திருக்கிறார். அப்படி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை லாபஸ்தானத்துல தான் செவ்வாய் இருக்க போறாரு. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, செவ்வாய் யாருடைய சாரத்துல இருக்கிறாருன்னு பார்க்கும்போது சூரிய பகவானுடைய சாரத்துல. அதுல என்ன சார் ஆச்சரியம்? சூரிய பகவான் அப்படின்றவர் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி. வேற யாருக்கும் அந்த பிராத்தம் கிடையாது பாருங்க. தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரே ஒரு ராசி சூரிய பகவான். தொழில் ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய ஒரே ஒரு ராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். அப்போ ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வா சூரிய பகவானுடைய சாரம் சொல்லக்கூடிய உத்தரம் நட்சத்திரம் 2வது பாதம் 151 டிகிரியில இருந்து லாபஸ்தானத்திலிருந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப நமக்கு சூரிய மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகம் அங்க நமக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாய் எந்த பாவகத்தை பார்க்கிறாருன்னா தனஸ்தானத்தை பார்க்கிறாருன்னு சொன்னனுங்க. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எல்லாருக்கும் தனகாரகன். கும்பராசியில பிறந்தவங்களுக்கும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தனஸ்தானாதிபதியும் குரு தான். விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 8வது பாவகத்துல குரு மறைஞ்சிருந்தாலும் பலவிதமான சங்கடங்கள் கொடுத்திருந்தாலும் இதுக்கு முன்னுக்கு பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது, இன்னைக்கு எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலம் இருந்துகிட்டு இருக்குது. இருக்கிற நகை அடமான வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த 5-6 மாசத்துல வந்துருச்சுன்ற ஆதங்கத்துல இருந்தாலும் ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய மாற்றத்தை சொல்றேன், கேட்டுக்கிடுங்க. உங்களுடைய ராசியாதிபதி செவ்வா லாபஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானாதிபதி சாரத்துல இருந்து தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தருணத்துல தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு, குருவுடைய பார்வை தனஸ்தானத்தை மேலப்படும். அப்ப நமக்கு அங்க என்ன உருவாகுதுன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது. குருவும் செவ்வாவும் பார்வை, குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் தனஸ்தானத்துல படுவதால் குரு மங்கள யோகம். பொருளாதார ரீதியா இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறது மட்டும் கிடையாது, படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து விருச்சிக ராசியில பிறந்தவங்க எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. படித்த படிப்புக்கும் செய்கிற வேலைக்கும் சம்மதமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களை யாரும் கையை பிடிச்சி கூட்டிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறது இல்லை. இதுதான் பாதை, அந்த பாதை தெரிஞ்சா போதும், இந்த பிரபஞ்சம் இதுதான் ஏன் உன் பாதைன்னு யாராவது ஒருத்தர் மூலியமா சொன்னா மட்டும் போதும் அப்படின்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள இருக்கு. என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு வரணும், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி வரணும், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரணுன்ற எண்ணம் உங்க மனசுக்குள்ள இருக்குதான் செய்யுது. இந்த நேரம் பொன்னான நேரம், அருமையான நேரம், அற்புதமான நேரம். ஒரு மனுஷனுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும் சரியான முறையில் அமைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணாலும் செஞ்சுக்கிடலாம். ஆண்டியா இருந்தாலும் அரசன் ஆயிடுவார். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும் சரியா அமையலைன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி, காலத்துக்கு மீறிய ஒரு சக்தி வேற எதுவும் கிடையாது. அப்போ விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்குமே யோகமான நேரம்தான். இதுல ஏன்னா விருச்சிக ராசியில் தானே கேட்டை நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்கு. அப்ப அந்த கேட்டை நட்சத்திரத்துல மனம் முடிச்சா மைத்துனருக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்ற ஜோதிடர்களும் இருக்க தானே செய்யறாங்க. விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணத்துல ஏற்படக்கூடிய அந்த தடைகள் கூட இந்த ஆகஸ்ட் மாதத்துல சரியாகும்னு சொல்றேனுங்க. எந்த வகையில, எந்த அடிப்படையிலன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் தான் திருமண காரகன், திருமண ஸ்தானாதிபதி. பொதுவாக பெண்களுக்கு செவ்வாவை தான் நம்ம திருமண காரகன் சொல்லுவோம், ஆண்களுக்கு தான் சுக்கிரன் திருமண காரகன் சொல்லுவோம். சுக்கிரனுடைய பார்வையும் செவ்வாவுடைய பார்வையும் தனஸ்தானம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல படுது. அப்போ சன்னியாசியா நீங்க இருக்கிறீங்க. சன்னியாசினா என்ன சார் அர்த்தம்னா, கல்யாணம் பண்ணாம ஒத்தையா நம்ம இருந்தோம்னா சன்னியாசி. சம்சாரின்றது என்னன்னா குடும்பம், தம்பதிகள், பேச்சுலர்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா ஆங்கிலத்தில், அதுதான் பிரம்மச்சாரி, பேச்சுலர், இந்த மாதிரி சொல்லக்கூடியது தான் சன்னியாசின்றவர். ஒத்தியா நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகளால் உங்களை ஃபேமிலி மேன், குடும்பஸ்திரீ, சம்சாரி எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்போது அந்த திருமணத்தில் இருக்கிற தடையை முறியடிக்கிறதுக்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. ஆதாரம் என்னன்னா, திருமணகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவும் இணைஞ்சிருக்கிறது.
உங்களுடைய ராசியாதிபதியுடைய பார்வை, சுக்கிர பகவானுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை, ஏன் சனி பகவானுடைய பார்வை, 4 கிரகங்களுடைய பார்வை உங்க ராசிக்கு 2வது பாவகன்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் குடும்ப ஒற்றுமை பெருகும். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். 4 பேர் இருப்பாங்க, 4 மூலையில் இருப்பாங்க சில பேர். அப்போ அந்த குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படுத்துறதுக்கு உண்டான நேரத்தை தானங்க இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை வேலை வாய்ப்பில் பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் பார்க்காதீங்க. 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு வேலை வாய்ப்பில் நீங்கள் மாற்றங்கள் செய்கிறதோ, இல்லை புதுசாக தொழில் தொடங்குறதோ, இல்லை இருக்கிற வேலை பெருசுப்படுத்துறதோ, இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கோங்க. 16ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரை இது பிரமாதமான நேரம் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பிரமாதமான நேரம். 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறது. திருமணமாகி கணவன் மனைவி தனித்தனியாக இருக்கிறனுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி 3 மாதம் வாழ்க்கை தான் வாழ்ந்தோம், பிரிஞ்சு இருக்கிறோம்னா 1ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்குள்ளார மீண்டும் இணையறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். இது கணவன் மனைவிக்கும் பொருந்தும், காதலர்களுக்கும் பொருந்தும். அது போக இது 1லிருந்து 20 தேதி வரை. அப்போது இந்த 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் இது ஒரு நேரம் இருக்குதுங்க. அந்த 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை இந்த பாக பிரிவினை, பூர்வீக சொத்து பிரிச்சுக்கிட முடியல அப்படின்னா அது ஆடி மாதம்தான் வரும். ஆனால் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பாக பிரிவினைன்னா இந்த மாதம் முழுவதுமே நமக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. என்ன ஒன்றுன்னா அந்த 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆனால் நாம் ஆடி மாதத்தில் பாக பிரிவினைலாம் செய்யக்கூடாது அப்படின்றதுனால அதை நம்ம விட்டுடுவோம். ஆனால் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்குது. இப்படி வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்த தான் போகுது. அதில் மாற்று கருத்து இல்லை. 30, 31ஆம் தேதி, 30ஆம் தேதி 31ஆம் தேதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் வருவார். கொடுத்த பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொல்லப்போனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுத்த பணம் வந்து சேருமியா அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. ஏன் சார் நீங்கள் வேற என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறீங்க, 6 வருஷமாக காசு பணத்தை கொடுத்து போட்டு நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் சொல்கிற நேரத்தில் வந்து சேர்ந்துருமா சார்? கட்டாயம் வந்து சேரும், அதில் மாற்று கருத்து இல்லை. 30, 31ஆம் தேதி இந்த 2 நாள்.
அதே மாதிரி இந்த 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் சுய தொழில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை இருக்கிற வேலையில் மாற்றங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடு போகணுன்ற எண்ணத்தில் இருந்தாலும் சரி, இந்த தருணத்தை பயன்படுத்திக்குவாங்க. 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை புதனாதித்ய யோகமாக உங்களுக்கு 16ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை 14 நாள் வரும் புதனாதித்ய யோகம். அதுவும் தொழில் ஸ்தானத்தில் நல்லா இருக்கு. பிரமாதமான நேரம். நீங்கள் பயன்படுத்தினா தான் அது பிரமாதமான நேரம். பயன்படுத்தாமல் விட்டோம்னா எல்லா நேரம் மாதிரி இந்த நேரம் ஒன்று தான் இல்லையா? ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் உங்களால் என்ன முடியும், சம்பாதிக்க முடியுமா இல்லை சாதிக்க முடியுமா? சம்பாதிச்சவங்களெல்லாம் இந்த உலகம் மறந்துடும், சாதிச்சவங்கள தான் ஞாபகம் வச்சுக்கும். சரியா? அந்த மாதிரி சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் இந்த பிரபஞ்சம் தருது. உங்களால் சாதிக்கிறதுக்கு எண்ணம் இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுபோக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. அதில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த சாதக புத்தகம். எந்த பிரதிபலன் இல்லாமல் ஒரு மனிதனுடைய முழுமையான வாழ்க்கை பலனை, வாழ்க்கை வரலாறை, தசாபுத்தி பலனை முன்கூட்டி எழுதி கொடுக்குறேனுங்க. இந்த சாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னா, ஒவ்வொரு தசையிலையும் நடக்கக்கூடிய பலன், ஒவ்வொரு புத்தியிலையும் நடக்கக்கூடிய பலன், ஒவ்வொரு வயசுலையும் நடக்கக்கூடிய பலன் முன்கூட்டி முழுமையாக எழுதி கொடுக்குறேன். இது டைரி கிடையாது, ஒருத்தருடைய ஜாதக நோட்டு. இந்த மாதிரி ஜாதக நோட்டெல்லாம் பார்த்து வருஷ கணக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் ஒத்த பேப்பர் வச்சு எடுத்துகிட்டு வராங்க ஜோதிடம் பார்க்க. இது முழுமையாக எல்லா விதமான பலனும் இருக்கும். 116 பக்கம் இருக்கும் ஒருத்தருடைய சாதக நோட்டு. அஷ்டவர்க்கத்திலிருந்து ஆறிடத்திலிருந்து மொத்த சரித்திரமும் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதுன்னா பயன்படுத்திக்கோங்க. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், ஜாதகர் பேர், அப்பா பேர், அம்மா பேர், வீட்டு அட்ரஸ் அனுப்பி வச்சிங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணுறேங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.